Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடலுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு 1,40,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், ஏசி இருக்குங்க. Steering power steering, central lock வந்துருக்கு. டயர் எல்லா டயருமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ் தாங்க. Seat cover leather seat cover வந்து போட்டிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸும் வந்து கரண்டில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.